பாத்திரம் உடைக்கிறத வந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி எதுக்கு நான் உடைக்கிறேன்னு தெரியும்.
சொல்லி அனுப்புறதே ரெண்டு தான், அதுல ஒண்ணு மறந்துட்டு வந்துருவார்.
சம்பளத்தை வாங்கி என் கையில கொடுத்துட்டு நீ அமைதியா வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்க.
அவரோட வளகாப்பு நடந்தது, அந்த டைமே நான் மறந்துட்டேன் சார்.
பாவிகளா, உங்களை நம்பி இந்நேரம் நான் நெஞ்சு வலிக்க
வந்துட்டேன். மறக்கிறதுக்கு எதுவுமே பதில் கொடுக்க முடியாது அவங்களால.
அதை வச்சு ஒரு பெரிய சண்டையாக்கி அந்த ப்ரெஷர் அப்படியே இறக்கிக்கிறது.
அதுல இருந்து அமௌண்ட்டை எடுத்துப்பேன். கட்டிட்டு இருக்க சாரி அதில் தான் சார் எடுத்து.
குழந்தையும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டு வேலைக்கும் போயிட்டு நான் பண்ணது டாக்டரேட்.
பிஹெச்டி அவார்டுக்கு வராத மனுஷன் தான் உங்களை பிஹெச்டி வரைக்கும் படிக்கிறதுக்கு துணை நின்றுருக்கார்.
ஃபேன் லைட் போடுறது கூட மறந்துற டைப் தான் சார். பாத்ரூமில் போய் ஒரு ஹாஃப் அன் ஹவர் உட்காந்துக்குவார். உட்காரதுக்கு முன்னாடியே ஏசியை போட்டு விட்டு போயிடுவார் ரூமில். போயிட்டு வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு டேரெக்டாக ஆஃபீஸ் கிளம்பிடுவார். அந்த ரூமுக்கு போகிற வேலை எனக்கு மோஸ்ட்லி இருக்காது. தம்பி ஏதாச்சும் ஓடிட்டானா ஒரு 2 ஹவர்ஸ் கழிச்சு போய் பார்த்தா ஓடிட்டே இருக்கும். இதுக்கு நான் பல நாள் சண்டை போட்டிருக்கேன். ஒரு தடவை பயங்கரமாக ஃபோன் பண்ணி கத்தி எல்லாத்தையும் கீழே போட்டு உடச்சதுக்கு அப்புறம் தான் சார் அதை ஸ்டாப் பண்ணார்.
குளிச்சுட்டு வந்தால் கொஞ்சம் வேர்க்கும் அப்படின்னு ஏஜென்சிலே அப்படியே நம்ம கிளம்பிடுவோமா, கிளம்புனோடனே மறந்துடும். அவங்க கொஞ்சம் அக்செப்ட் பண்ணிக்கலாம், ஹஸ்பண்ட் தானே. அவங்க மறக்கிறதெல்லாம் நம்ம ஞாபகம் வச்சு நம்ம எல்லாமே பண்ணுறோம். நம்ம அவங்ககிட்ட சொல்லி காமிச்சோம்னா அது பெரிய இஷ்யூவா மாதிரி கொண்டு போகிறாங்க.
இந்த பொண்ணுங்களே இப்படித்தான்.
ஃபோன் பண்ணி ஃபஸ்ட்டு அது என்ன பிரச்சனைன்றதே சொல்ல மாட்டாங்க. ஆஃப் பண்ணாமல் போனேன் அதுக்கு தான் நான் கத்துறேன்னு அதை சொல்லவே மாட்டாங்க. எப்பவுமே டேரெக்டாக பேசுறது இல்லை. பாத்திரம் உடைக்கிறத வந்து ஃபோனில் ரெக்கார்ட் பண்ணி எதுக்கு நான் உடைக்கிறேன்னு தெரியுமா? எனக்கு எப்படி சார் தெரியும்? சிஸ்டமில் இருக்கும்போது அவள் எதுக்கு பாத்திரத்தை உடைக்கிறான்னு எனக்கு எப்படி சார் தெரியும்? இது வந்து டார்ச்சர் பண்ணுற மாதிரி இருக்கும்
சார். கரண்ட் பில் ஜாஸ்தியாகும் சார்.
அவருடைய மறதி சரின்னு நான் சொல்லலை. ரைட்டு, இந்த மனுஷன் எப்போ பாரு இதை மறந்துடுறாரு. அவர் வெளில போனோடனே கேஷுவலாக ஒரு ரூம் ஒரு ரூம் செக் பண்ணி வேணா ஆஃப் பண்ணிடுவோம் அந்த முடிவுக்கு ஏன் வரமாட்டேங்கிறீங்க?
நிறைய மறப்பாரா சார். அதனால இந்த மறக்கிறதை என்னால அக்செப்ட் பண்ணிக்க முடியல. அவர் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ற அந்த ரூமுக்கு எனக்கு போற வேலை கிடையாது. யூஸ்வலா இருக்கிற பெட்ரூம்ல அவர் பண்ணாருன்னா நான் அடிக்கடி போவேன், ஸோ ஆஃப் பண்ணுவேன். எனக்கு விடிய விடிய அது வேஸ்டா ஓடிருமோ எதுக்கு?
அதை நீ நானும் ஃபீல் பண்ணி என்ன பிரச்சனை? அவர்ல ஃபீல் பண்ணனா பண்ணல இல்ல.
ஏசி கொஞ்சம் அதிக கரண்ட் இருக்கு இல்லையா? டெய்லி ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் வேஸ்டா ஏசி ஓடுச்சுன்னா காசு சரியாகுமே.
சார் நான் சொல்றேன் சார், அவர் மொபைல் பார்த்துக்கிட்டே ரெடி ஆவார். ஏதாச்சும் ஒரு video ஆன் பண்ணி விட்டுட்டே ரெடி ஆகுறாரு. அப்போ உனக்கு கவனம் அதுல இருக்காது. மொபைல் பார்த்துட்டு ரெடி ஆகாதன்னா அதை கேட்க மாட்டார்.
ஒரு 1 மந்த் தான் சார் அந்த மாதிரி பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க போட்டு உடச்சதுக்கப்புறம் நிப்பாட்டி
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
அப்பா என்னைக்காவது ஃபேனல் ஆஃப் பண்ணாம போய் நம்ம வீடுகளில் பார்த்துருக்கீங்களா?
பார்த்தது
இல்ல. வீடு விஷயத்துல ஏன் உங்களுக்கு அந்த கவனம் இல்லைங்கிறதா அவங்க கேள்வியா இருக்கு.
அந்த ரூம் அவங்க யூஸ் பண்றது இல்ல, நான் ஒத்துக்கிறேன். பட் ஹால்ல இருந்து அவங்க ரூம் வரைக்கும் அவங்க எல்லாமே ஆன் பண்ணிட்டு போறாங்க. இதை நம்ம அவங்க பாயிண்ட் அவுட் பண்ணோம்னா இது ஏன் சொல்லி காட்டுறேன்ற மாதிரி வராங்க.
ஏசியே போடாம கிளம்பலாம்லன்றது தான்.
இதெல்லாம் ரொம்ப டிக்டேட்டர்ஷிப்மா. ஒரு மனுஷன் நல்லா சம்பாரிச்சு வாழ்றான், குளிச்சுட்டு வந்தானே உனக்கு வேர்க்கும், அந்த ஏசி போட்டுக்க கூட கூடாது அவன்.
சார் 10,000 வரையுமே பில் ஆயிடுச்சு சார்.
10,000?
சார், அது ஒன்று மட்டும் ரீசன் கிடையாது சார்.
கேட்குறேன், அவர் எக்ஸ்ட்ரா போட்டதுனால 10,000 ரூபாய் போயிடுச்சா?
நான் போடுறது ஃபேன் லைட், அது ஆஃப் பண்ணிடுவேன். மறப்பேன், ஆனால் ஆஃப் பண்ணிடுவேன். பட் ஏசியும் ஃபேன் லைட்டும் ஒன்று கிடையாதுலன்னு தான் நான் அவர்கிட்ட சொல்றேன்.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ணை நீங்க திறந்துட்டீங்கயா.
இந்த விஷயம்லாம் உங்களுக்கு எப்படியா இருந்தாலும் மறந்துடுது. அதனால இந்த பொறுப்பெல்லாம் எங்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னா நீங்க அதை சொல்லிடலாம்ல.
கடைக்குன்னு ஒன்று அனுப்புறதே இல்லை. ஏன்னா பொதுவாக 10 ஐட்டம் சொல்லி அனுப்பிச்சா 2 ஐட்டம் மறந்ததுன்னா ஞாபக மறதி, ஓகே பரவாயில்லன்னு சொல்லி அனுப்புறதே 2 தான். அதில் ஒன்று மறந்துட்டு வந்துருவார்.
நான் போனாதான்டா சரியா வரும்.
சார் சார் டென்ஷன் ஆகாதீங்கண்ணே, இது சப்ப மேட்ரு.
என்னடா சப்ப மேட்ரு?
அவருக்கு ரொம்ப நாள் ஆச்சு இப்போ கடைக்கு போய் பொருள் வாங்குறதே கிடையாது.
ரேஷன் கார்டு சார் 4 வருஷம் ஆகுது, இன்னமும் எடுக்கல. நான் சொல்லி சொல்லி டயர்ட் ஆயிட்டு நானே பண்ணிட்டேன்.
ஃபைனான்ஸ் சார்.
ஃபைனான்ஸ்னா சம்பளத்தை வாங்கி என் கையில கொடுத்துட்டு நீ அமைதியா வேணுங்கிறத கேட்டு வாங்கிக்க, அந்த மாதிரியா?
ஸோ நிறையா லோன்ஸ்லாம் இருக்கு இல்லையா? ஸோ நான் நிறைய வாட்டி சொல்லி பார்ப்பேன், இதில் வந்துட்டு ஒரு ஆர்டி போடு, இதை சேவ் பண்ணி நம்ம வந்துட்டு கொஞ்சம் ப்ரீ க்ளோஸாவது பண்ணலாம் அப்படின்னு. மாசம் மாசம் ஏதாவது ஃபிக்ஸட் கமிட்மெண்ட்டோட தான் வருது.
ஏய் ஏய் ஏய்.
அப்ப இந்த ஃபினான்ஸ் பொறுப்பெல்லாம் என்கிட்ட கொடுத்துருங்க, நீங்க மறந்துடுங்கிறாங்க, அதை கொடுத்துடலாமாங்க?
தாராளமா.
அவர் கொடுக்க மாட்டார் சார், நான் எத்தனை வாட்டி கேட்டேன்.
கொடுக்க மாட்டேன்னா அது ஒரு பயம் தான். அவங்க இமோஷனல் டிசிஷன்ஸ் சம்டைம்ஸ் எடுப்பாங்களோன்ற ஒரு பயம் எங்கிட்டயும் இருக்கும்.
அவங்க என்ன அப்படி எமோஷனல் எக்ஸ்பென்சஸ் பண்ணிட்டாங்க? இது
இல்ல, அவங்களுக்குன்னு பண்ண மாட்டாங்க, ஃபேமிலிக்காக தான் பண்ணுவாங்க. அது கூட
என்ன பண்ணுவாங்க?
மீசியை வச்சுதான் கேட்டுக்கிட்டே இருக்காயா கேள்வி.
வந்து ஒரு புது ஃபோன் வந்திருக்கும், அவங்களுக்கு தேவைப்பட்டிருக்காது, ஆனா அதை வாங்கிடுவாங்க.
யாருக்கு?
அவங்களுக்கு தான்.
நீங்க அவங்க கிட்ட கொடுத்துருங்க. கொடுத்துட்டா இப்ப என்ன கண்டிஷனா, கிடைக்கிறப்ப வாங்கி போன்னு வாங்கிக்கிறாங்க. அவங்க கண்ட்ரோலுக்கு போயிடுச்சுன்னா எப்ப வாங்கணுமோ அப்ப வாங்குவாங்க.
சரி, நம்ம கிட்ட ஒரு 20,000 25,000 நம்ம கைக்கு இருக்கும் அப்படின்னா ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, அது சுத்தமா இருக்காது. ஏன்னா அவங்க அதுலயும் வந்து போட்டுருவாங்க. நான் ஒரு குஷனுக்கு வச்சுப்பேன் கொஞ்சம் வச்சுப்பேன்.
என்னன்னா தம்பி, நம்ம ஃபேமிலி ரொம்ப கவனிக்காத விஷயம்னா, குஷனுக்கு வச்சிருக்கோம்ல அந்த பணம், அதுதான் ஆக்சுவலா நம்மளுடைய மிச்சமே, அதுதான் கரை. அதுக்கு பர்பஸ் கிடையாது. எமர்ஜென்சி எக்ஸ்பென்சஸ்க்கு ஒரு பணம் எடுத்து வைக்கிறது வேற. குஷனுக்கு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டாலே நம்ம மைண்டே அது ஒரு உபயோகமான செலவுக்கு வச்சிருக்காரு.
கரெக்டா கேட்டுவிட்டா?
இல்ல இல்ல, அதுக்கெல்லாம் யூஸ் பண்ண மாட்டேன்.
குஷனை டிஃபைன் பண்ணுங்க. அப்ப
சார், கொஷனுங்கிறது நான் மறந்துடணும். இப்போ ஒரு பர்டிகுலர் மந்த் வந்து இப்போ ஒரு பெட்ரோல் செலவே வந்து ஒரு 5,000 ரூபாய் ஜாஸ்தி ஆயிடுது அப்படின்னா.
ஜாஸ்தி ஆகுது 5,000 ரூபாய்?
இல்ல, எங்கேயாவது திடீர்னு ஒரு பிளான் போடுவோம்.
குஷனுங்கிறது 5,000 ரூபாய் பெட்ரோலுக்கு எக்ஸஸ் ஆகும்னா என்ன அர்த்தம்? நீங்க ட்ரிப் போறீங்கன்னு அர்த்தம்.
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு.
இந்த பணம் எக்ஸஸ் ஆயிருக்குல்ல, இது எக்ஸஸ் பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்க, அதை தான் அவங்க நான் சேவ் பண்றேன் அப்படின்னு சொல்றாங்க. குஷன்னால என்ன, இப்ப இருக்க கம்ஃபர்ட் தான், ரைட்டு தானே? ஃபியூச்சர் கம்ஃபர்ட்டை பத்தி அவங்க யோசிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்க அவங்கள்ட்ட கொடுத்துறதா கரெக்ட்.
தெரிஞ்சுக்க, புரிஞ்சுக்க.
மறதியையும் அன்பையும் அவங்க தொடர்பு படுத்திக்கிட்டே இருக்காங்க. இது சரின்னு நினைக்கிறீங்களா?
நாம அன்பு யோசிக்கிறதும் அவங்க யோசிக்கிறதும் வித்தியாசமா இருக்கு சார். அன்பு எப்படி எக்ஸ்பிரஸ் பண்ணனா, எனக்கு ஒரு லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன். எனக்கு ஏதாச்சும் ஆச்சுன்னா என் ஃபேமிலி கரெக்டாக இருக்கணும். ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருக்கேன். நாளைக்கு என்ன பிரச்சனைனாலும் ஃபேமிலியை போய் சேஃபாக பண்ணணும். என்னோட இன்கம் இல்லைனாலும் அவங்க லைஃப் ஸ்டைல் பாதிக்காத மாதிரி இருக்கணும். ஸோ இதெல்லாம் தான் நம்ம பார்க்கணும்.
அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் வாங்கி தரது, இல்லை எங்கேயாவது கூட்டிட்டு போறது, இதெல்லாம் ஒரு ஹாப்பியா இருக்கிற ஃபேமிலி.
நான் அன்பை இப்படிதான் வெளிப்படுத்துவேன். நான் மறக்கிறதையும் அன்பை நீங்க ஏன் தொடர்பு படுத்துறீங்கன்னு அவர் கேட்கிறேன்.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
அது ஒரு ஏஜுக்கு மேல வந்து உங்களோட பார்வை வந்து கம்ப்ளீட்டா மாறிடுது. நாங்க வந்து அதே இடத்துல ஸ்டே ஆயிடுறோம்னு நினைக்கிறேன்.
யார் மாறணும்?
நாங்க தான் மாறணும்.
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
இல்ல அன்புக்கும் மறதிக்கு சம்பந்தம் இருக்கா?
சம்மந்தம் கண்டிப்பா இருக்குங்க சார். அந்த அன்பு மிகுதியா இருக்கும்போது நம்ம சம்மந்தப்பட்ட விஷயங்களை நான் அந்த நொடி பொழுதுல நமக்கு என்ன தேவையோ, லீவ் the மொமெண்ட்னு சொல்லுவாங்க. இருக்கிற பொழுதுல அவங்க நமக்கு கொடுக்கக்கூடிய அந்த நேரம் வந்து அன்பின் வெளிப்பாடு.
புரிஞ்சுக்கிட்டாங்க வாசு.
கமிட்மெண்ட் இல்லாத ஒரு ஃப்ரீ மைண்ட் செட்டாக இருக்கும்போது வந்துட்டு you are able to prioritise me. உங்களுக்கு வந்துட்டு நான் முதன்மையாக தெரிஞ்சேன். கமிட்மெண்ட் ஏறும்போது வந்துட்டு நான் கமிட்மெண்ட்டுக்காக ஓடுறேன், ஃபேமிலிக்காக ஓடுறேன், நானும் தான் ஓடுறேன். அதுக்காக we are not stopping there.
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
பல விஷயங்கள ப்ரையாரிட்டைஸ் பண்ணுவோம். அவங்க என்ன பார்ப்பாங்கன்னா, நீ வந்து இந்த ஒரு பர்டிகுலர் ஈவெண்ட்ல என்ன நீ ப்ரையாரிட்டைஸ் பண்ணல, இல்ல மொத்தமா நான் உன்னை ப்ரையாரிட்டி பண்ணவே இல்லைன்னு அர்த்தம் கிடையாது.
நீ வீட்டில் இருந்தனாலே அது எனக்கு நீ கொடுக்க ப்ரையாரிட்டி.
ஒரு விஷயத்தை ப்ரையாரிட்டைஸ் பண்ணா அதை மறப்போமா ஞாபகம் வச்சுப்போமா?
ஞாபகம் வச்சுப்போம் கண்டிப்பா.
எப்படிடா தப்பிக்க போற?
அந்த விஷயத்தை நீ மறக்கிறேனாவே எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படின்னு அர்த்தங்கிறது அவங்களுடைய பாயிண்டே.
சின்ன விஷயங்களுக்கு கூட இருக்கிற மாதிரி இருக்கு.
செலக்டிவாவே வந்துட்டு அது எப்படி சார் மறக்குது? உன்னோட பர்சனாலிட்டி ஞாபகம் இருக்குல்ல, உன் லைஃப்ல வந்திருக்கேன், உனக்கு தேவையான எல்லாத்தையுமே நான் ஞாபகம் வச்சுக்கிறேன்ல. I stand for you.
மனைவி சம்பந்தப்பட்டது மட்டும் எப்படி மறக்குது?
என் மனைவி நான் என்ன பண்ணாலும் அக்செப்ட் பண்ணிப்பா அப்படின்னு ஒரு மென்டாலிட்டி நிறைய ஹஸ்பண்ட்ஸ்க்கு இருக்கு.
செலக்டிவ் மறதி உங்களுக்கு எப்படி வருதுன்னு கேக்குறாங்க.
அது பண்ண போய் ஒரு கிரிஞ்ச் ஆயிடுமோன்னு ஒரு சின்ன பயம் எனக்கு.
டேய் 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 பூமர் அங்கிள்.
அவ்வளவுதான் சார்.
என்ன பண்ண போய் கிரிஞ்ச் ஆகும்?
சார் அவருக்கு எக்ஸ்பிரஸ் பண்ண கூச்சமா தான் சார் இருக்கும். அவரே சொல்லியிருக்காரு இதெல்லாம் கிரிஞ்சா இருக்கு. மறக்கிறாரா என்னன்றது என்னால சார் தெளிவா எல்லாம் சொல்ல முடியல. ஆனா மறக்கிறாருன்ற மாதிரி தான் இருக்கு.
திருந்துங்கடா டேய்.
ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிடலாம் அப்படின்ற தாட் தான் சார். வேற
அவங்களே பார்த்துக்குவாங்கன்னு ஒரு நம்பிக்கையும் இருக்கு. அதே நேரத்தில் கொஞ்சம் அசால்ட்டு தனமும் இருக்கும். இது எங்க சைடில்.
ரைட் விடு.
நாங்கள் சின்ன வயசுலேருந்து லவ் பண்ணோம், அப்புறம் தான் கல்யாணம் பண்ணோம். இத்தனை வருஷமா நம்மளோட இருக்காங்களே, புரிஞ்சுப்பாங்கன்ற நம்பிக்கை அவங்க மேலே எனக்கு.
முதல்ல உங்களுக்கு திருப்தியா இருக்காமா?
கண்டிப்பா இல்லை சார். அதாவது லவ் கம்ஸ் அரேஞ்ச் மேரேஜ் தான். அப்போல்லாம் வந்து நம்ம கேட்காம எக்ஸாம்ஸ் பண்ணும்போது வெயிட் பண்ணி நம்மளை கூட்டு போனது ஒரு அக்கறையா. பட் இப்போ ஆஃப்டர் மேரேஜ் வந்து என்னை பற்றி டோட்டலாக மறந்துட்டார். அழுது இருக்கேன், நிறைய சண்டை போட்டிருக்கேன்.
இந்த வாழ்க்கைக்கான இவ்வளவு கஷ்டப்பட்டேன்னு அவங்க புலம்புறாங்க. இவ்வளவு தூரம் வீட்டுல இணக்கம் இல்லாத ஒரு நிலை வர்றப்ப கூட மனைவி சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஏன் மறந்துடுறீங்க?
அடுத்தடுத்து ஷெட்யூல் இருந்துகிட்டே இருக்கிறதுனால சரி அவங்க கிட்ட எல்லா பொறுப்பையும் கொடுத்துட்டேன்.
பொறுப்பு இல்ல, மறக்கிறது.
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
பிசினஸ்ல இவ்வளவு கவனமா இருக்கீங்க, எல்லாரும் ஞாபகம் வச்சிருக்கீங்க. இதுக்கு ஒரு ப்ரையாரிட்டி கொடுக்குற மாதிரியே எனக்கும் ப்ரையாரிட்டி கொடுக்க வேண்டியதானே. ஸ்வீட் மூமெண்ட்ஸை ஞாபகம் வச்சுக்கோங்க, அதை ரீகால் பண்ணுங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க.
எங்களோட வளகாப்பு நடந்தது ஃபர்ஸ்ட் பேபி. அந்த டைமே நான் மறந்துட்டேன் சார்.
அவர் வரவே இல்லை சார்.
லேட்டாக வந்தேன்.
டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நான் இதை கூட மறந்துடுற அளவுக்கு நான் ரொம்ப பிஸியா இருக்கேங்கிறதுல உங்களுக்கு ஒரு ப்ரைடு இருக்கு. ஏன்னா வளகாப்பே எப்படி மறப்பீங்க?
இல்லை, கிளைண்ட் என்ன விடவே இல்லை.
அதுதான் என்னன்னா ஒரு ஆண் மனசை புரிஞ்ச ஆளா நான் சொல்றேன்.
அது அவங்களுக்கு தெரியும் சார்.
நான் ஒர்க்ல கிங்கு. உங்களை அலுவலகத்தில் உங்களை பாராட்டுறதுக்குலாம் ரொம்ப எக்ஸைட் ஆவீங்க தானே நீங்க?
ஆமாம் சார்.
அப்ப அது சுப்ரமசி இடத்துக்கு போயிட்டு மற்றதெல்லாம் small, just family, just wife அப்படி நினைக்க ஆரம்பிச்சிட்டீங்களோன்னு எனக்கு தோணுது.
இல்லை சார், எல்லாமே தேவைதான்.
உங்களுக்கு ஞாபகம் வச்சுக்கிற கெப்பாசிட்டி இருக்கு. ஏன் இது மட்டும் ஞாபகம் இல்லைன்னு அவங்க கேட்குறாங்க.
வாங்க போய் சமாளிப்போம்.
அதான் அந்த ப்ரியாரிட்டி அவங்க கிட்ட கொஞ்சம் கம்மி பண்ணி அந்த லவ் வந்து ஒர்க்கு மேல அதிகமாக போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
அதான் ஏன்னு கேட்குறாங்க.
கேட்க ஆளே இல்லை நினைச்சுக்கிட்டீங்களா?
இப்போ அவர் வந்து என்கிட்ட எல்லா பொறுப்பும் கொடுத்துட்டனால எதை பற்றியும் யோசிக்காம இன்னைக்கு அவர் ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காருன்னா அது காரணம் யார் சார்? லாஸ்ட் தீபாவளி அப்போ கூட எனக்கு கொஞ்சம் பேக் பெயின் இருந்தது. கூப்பிட்டேன் சார் அவரை, வரவே இல்லை. ரெயின் வேற அப்போ ஃபுல்லுமே. நானே வண்டியை எடுத்துட்டு ஒரு கையில் அம்ப்ரலா, ஒரு கையில் வண்டி, அப்படியே அந்த பெயினோட போனேன் சார். அப்போ கூட அவர் ஒரு கிளைண்ட்டு, அதுதான் அவருக்கு பெருசாக தெரிஞ்சதே தவிர நான் அதை ரொம்ப ஃபீல் பண்ணிட்டேன் சார்.
உங்க கான்சியஸ்லேயே அவங்க இல்லைங்கிற வருத்தப்படுற விஷயம்.
ஒரு 5 இயர்ஸாக நான் ஃபேமிலி சைடே போகல.
அப்படி என்ன வளர்ச்சி கண்டு இருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறேன்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
நான் இன்னைக்கு ஒரு கவர்மெண்ட் ரிஜிஸ்டர்டு இன்ஜினியராக இருக்கேன் சார், டவுன் பிளானிங்கில்.
நல்ல குடும்பத்தையும் பார்த்துட்டு பொண்டாட்டி பிள்ளைகளோட ஜாலியாக இருந்துக்கிட்டு எல்லாத்தையும் ஞாபகத்தில் வச்சிருக்கவங்களும் அந்த இடத்துல இருக்காங்களே.
அந்த டைமில் வந்து கொஞ்சம் அதிகமாக படிக்க வேண்டிய சுச்சுவேஷன்லாம் ஆயிடுச்சு.
என்ன படிச்சுட்டு இருக்க லவ் பண்ணீங்க என்ன?
அவங்க 10th, நான் +2 சார்.
ஆக்சுவலாக ரெண்டு பேரும் பப்ளிக் எக்ஸாம் எழுதுற நேரத்தில் உட்காந்து படிக்காமல் லவ் பண்ணியிருக்கீங்க.
இப்போலாம் வந்து நாங்கள் அவங்களும் பக்கத்து பக்கத்து ஸ்கூலு, டியூஷனும் வந்து பக்கத்து பக்கத்துலேயே, வீடும் பக்கத்து பக்கத்துலேயே, காலேஜும் வந்து பக்கத்து பக்கத்தில்.
ஸ்கூலு பக்கத்தில் இருக்கப்ப நீங்கள் அவங்கள மறக்கல, வீடு பக்கத்தில் இருக்கப்ப மறக்கல, டியூஷன் பக்கத்தில் இருக்கப்ப மறக்கல.
மறக்கல.
ஆனால் அவங்க உங்கள் பக்கத்துலேயே இப்போ இருக்காங்க, இப்போ மறக்கிறீங்களே, அது எப்படி?
உனக்கு வெக்கமா இல்ல?
இந்த இவ்வளோ காலம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது எதுக்கு? அவங்க கூட இருக்கிறதுக்கு தானே. அப்புறம் அதை விட்டு விட்டு வேற என்னமோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே. ஒரு பெரிய கார்பரேட்டாக உங்கள் கம்பெனியை மாற்றணும், கம்பெனி அந்த இடத்துக்கு வந்துருச்சு, அது டிட்டாச் ஆகி அதை கண்டுக்காம விட்டுருவீங்களா? இல்லை இன்னமும் பட்டுதலாக அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போய் பார்ப்பீங்களா?
அடுத்த கட்டத்துக்கு போயிட்டே இருக்கணும் தானே சார் நினைப்போம்.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
இப்போ உங்க காதல்ங்கிறது அது திருமணத்தில் கொண்டாந்து முடிக்கணும்னு ஒரு முயற்சி, முடிச்சுவிட்டு முடிச்சா அவ்வளோதானா? அதை விட்டுட்டு வந்துருவீங்களா வெளியில? அல்டிமேட் கோலுங்கிறது அந்த பொண்ணை கல்யாணம் பண்றது மட்டும்தானா, இல்லை வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு குடும்பத்தையும் எடுத்துட்டு போறதா?
அடுத்த கட்டம் போயிட்டே இருக்கணும்ல சார்.
போலே பந்தம் பெருகணும், அந்யோன்யம் கூடணும், ஒருத்தர் ஒருத்தர் இன்னும் க்ளோஸ் ஆகணும், இதெல்லாம் இருக்குல்ல.
உன் முகத்தை நிமிந்து பார்க்க கூட கூச்சமா இருக்கு.
அன்புக்கும் மறதிக்கும் சம்பந்தம் உண்டுன்னு நினைக்கிறவங்க ஏன் அப்படி நினைக்கிறீங்க?
இவங்க கிட்ட மட்டும்தான் நம்ம எதிர்பார்க்க முடியும். ஒரு ஏஜ்க்கு அப்புறம் இப்போ நான் ஒரு ஃபீமேல்னா பேரண்ட்ஸ் கிட்ட இருந்து இது பண்ண முடியாது. இப்போ எனக்கே பிறக்கிற குழந்தைங்க கூட அவங்களோட கெரியர்னு போயிடுவாங்க. என்னோட லாஸ்ட் வரையும் என் கூட வரப்போறவன்னு நான் நினைக்கிறவங்க என்னோட ஹஸ்பண்ட் மட்டும்தான்.
உனக்கு எப்படின்னு தெரியல, ஆனா எனக்கு உன்னதான் ரொம்ப பிடிக்கும். அப்போ இப்போ எப்பவுமே.
அப்போ அவர் மட்டும்தான் என்னோட விஷயத்தை எல்லாமே ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அன்புக்கும் மறதிக்கும் தொடர்பு கண்டிப்பா இருக்குதானே சார்?
எஸ்கேபிசமும் இதுல இருக்கு. 4 இயர்ஸ்ல இருந்து அவளுக்கு ஜூனா என்னன்னு தெரியும். ஸோ கூட்டிட்டு போகணும்னு கேட்டிருப்பா. இந்த வாரம் இல்ல, நெக்ஸ்ட் வாரம் போலாம். ஐயோ இந்த வாரம் நம்ம மறந்துட்டோமே.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
அங்க மறதியை கொஞ்சம் ஆயுதம் மாதிரி பயன்படுத்துறேன் அப்படிங்கிறவங்க யார் யார்? நம்ம கையை தூக்குறவங்க தூக்கிடலாம். அட பாவிகளா, உங்களை நம்பி இந்நேரம் நான் நெஞ்சு வலிக்க உண்மையாவே பாவம் இந்த பசங்க மறக்கிறாங்க தாமா நான் நினைச்சேன். ஏன் அதை ஆயுதமாக பயன்படுத்துகிறீர்கள்?
அர்ஜென்ட் ஒர்க்குக்கு போகிறதுனால அந்த ஒரு சாக்கு சொல்லிட்டு நான் போவேன்.
அவங்க பர்த்டேக்காக வந்து கிஃப்ட்டு கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சேன் சார். என்ன கொடுக்கலாம் என்ன கொடுக்கலாம் யோசிச்சு யோசிச்சு பர்த்டேவே வரத அளவுக்கு போயிடுச்சு. கடைசியில் கேட்டால் மறந்துட்டோம்.
ஆக்சுவலாக ஓரளவுக்கு சமாதானமாக சொல்றது மறந்துட்டோங்கிறதான் சொல்ல முடியுது.
ஆஹா,
பார்த்துக்கலாம், இப்போ அது மறந்துட்டா என்ன ஆகிட போகுது, நமக்கு பனிஷ்மெண்ட்டாக கொடுக்க போகிறாங்க அப்படின்ற ஒரு சின்ன ஒரு அலட்சியம் சார்.
ஒரு சின்ன செல்ஃபிஷ்னஸ் இருக்கு. நம்ம வந்து இங்க எது செஞ்சாலும் ஒரு கிரிட்டிசிசம் தான் இருக்க போகுது. அதனால பண்ண முடியல, மறந்துட்டேன், மறக்கிறதுக்கு எதுவுமே பதில் கொடுக்க முடியாது அவங்களால.
அதான் மேட்டர்.
இப்படி ஒரு புத்திசாலியா இருப்பீங்கன்னு நினைச்சே பார்க்கல.
இப்படி சொல்லி சொல்லியே உண்மையாகவே வீட்டுக்குள்ள எவ்வளவு மறதியான ஆளா மாறிட்டீங்க.
காய்கறி வாங்குறதுல மறந்துட்டோம், ஃபோன் பேசுறத மறந்துட்டோம், இன்னொருத்தவங்களுக்கு ஞாபகப்படுத்துற மறந்துட்டோம், சொந்தக்காரங்களை இன்வைட் பண்றதை மறந்துட்டோம். ஒன்னொன்னா அவங்க மறந்துட்டோம் மறந்துட்டோம், நம்ம வியாதிக்காரன் மாதிரி அவங்க ட்ரீட் பண்றதுனால நம்மளுக்கு வந்து உண்மையிலேயே நம்மளுக்கு வியாதி தான் அந்த மாதிரி ஒரு தாட் வந்துகிட்டே இருக்கும். உண்மையிலேயே நான் வியாதிக்காரனும், உண்மையிலேயே நான் பைத்தியக்காரனுன்ற மாதிரி நம்மளுக்கு தோண ஆரம்பிச்சிடும்.
உண்மையாவே பைத்தியம் ஆயிட்டான் போல இருக்குடா.
பைத்தியம் ஆக்கிட்டீங்கடா.
எனக்கு திருமணத்துக்கு பிறகு கொஞ்சம் மறதி கூடிருச்சு அப்படி ஃபீல் பண்றேன் அப்படிங்கிறவங்க எல்லாம் யாரு?
டெய்லி காலைல ஆஃபீஸ் கிளம்பும்போது இதை எடுத்துட்டியா அதை எடுத்துட்டியா, ஷூ மாட்டிட்டு இருப்போம், சாக்ஸ் மாட்டிட்டு இருப்போம், இதை எடுத்துக்க அதை எடுத்துக்க இதை எடுத்துக்க, ஒரு 10 விஷயம் சொல்லுவாங்க. எந்த விஷயத்த நம்ம கவனிக்கணும்னு அந்த இடத்துல தெரியாது. கண்டிப்பா ஏதோ ஒன்று ரெண்டை மறந்துடுவோம் அவங்க சொல்லி சொல்லியே.
அட கன்றாவிய, எப்படி இந்த மனுஷன் எப்படி ஆயிட்டாரு பாத்தியா?
அவங்க வீட்டு ரிலேட்டிவ் நம்ம எப்பாச்சும் ஒரு டைம் மறந்துட்டு இருப்போம். இவங்க வந்து எங்க சித்தப்பாவோட அந்த மாதிரி சொன்னா மறந்துட்டு இருப்போம். Second time இவங்க இவங்கன்னு சொன்னேன் இது ஞாபகம் இல்லைன்னு கேட்குறப்போ அவங்க வந்து நம்மளுக்கு வந்து அவங்க சொந்தக்காரங்க யாருமே நம்மளுக்கு ஞாபகமே இல்லை அப்படின்ற ஒரு ஃபீல் நம்மளுக்கு வந்துடும்.
அவன் யாருன்னு என்கிட்ட சொல்லு.
இவன் நம்மளோட தூரத்து சொந்தம்.
சோ ஞாபகம் இல்லையா ஞாபகம் இல்லையான்னு கேட்கறப்பே நமக்கு
ஞாபகமே இல்லைன்னு தோண ஆரம்பிச்சிடும்.
ஓ, பிராண்டிங் பண்றாங்களோ, ஒன்ஸ் மறந்துட்டேன்னா அப்படியே நார்மலைஸ் பண்ணாம அது அப்படியே பிராண்டிங் பண்றதுனால அது எனக்குள்ள மைண்ட்ல ஆட்டோமேட்டிக்கா அது கண்டினியூஸா போயிருதுன்னு அப்படின்னு நினைக்கிறேன்.
ஜஸ்ட் லைக் that அதை கடந்து போகலாம்.
எப்படி எது செஞ்சாலும் ஏதோ ஒரு விஷயம் மறந்தா இருப்ப. சரி போ மறந்துரு மறந்துரு, நானும் காலம் ஃபுல்லாக உனக்கு சொல்லிட்டு தான் இருக்க போறேன், நீ ஏதாவது சரி பண்ணுவேன்னு பார்க்கறேன், சரி ஆக மாட்டுது.
ஏன் ஒரு மறதி உள்ள கணவனை உருவாக்க பார்க்கிறீர்கள்?
சில நேரத்துல நான் மறந்ததை கூட அவங்க மேல பழி தூக்கி போட்டு எஸ்கேப் ஆயிடலாம்.
வாரத்துல ஒரு 4 நாளாவது சண்டை வரும். ஒவ்வொரு சண்டையிலையும் அந்த சண்டையை மறந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து பேசுறது அவர் தான். இன்னி தேதி வரைக்கும் அது எனக்கு அட்வான்டேஜ் தானே.
சரிடி பொண்டாட்டி, சாரி, புருஷனை மன்னிச்சுக்கோ.
இந்த இடத்துல வந்துட்டு நம்மளுக்கு அந்த ஒரு சின்ன ஒரு டாமினன்ஸ் கிடைக்குது. பசங்க முன்னாடி வந்துட்டு அம்மா எல்லாத்தையுமே ஞாபகம் வச்சுக்கிறா, அம்மா is hard working, அம்மா is very smart. ஆனா அப்பாக்கு வந்துட்டு வேலையை மட்டும் தான் ப்ரையாரிட்டைஸ் பண்றாரு, உங்களை பண்றது இல்ல.
I love you, Mummy I love you.
Sir, நம்மளுக்கு ஏதாச்சும் ப்ரெஷர் இருக்கும். அந்த ப்ரெஷர் நம்ம எங்க இறக்குறதுன்னு தெரியாது. அப்போ அவர் லைட்டா ஏதாச்சும் மறந்தா அதை வச்சு ஒரு பெரிய சண்டையாக்கி அந்த ப்ரெஷர் அப்படியே இறக்கிக்கிறது.
எப்படி எல்லாம் டெவலப் ஆகி போயிட்டு இருக்காங்க பாரியா அவங்க.
நம்ம மறந்த விஷயத்த கூட நம்ம அவங்க மேலேயே நீங்க தான் மறந்துட்டீங்க இதை அப்படின்னு சொன்னோம்னா, அவங்களும் ஒரு கட்டத்துல ஆமா நம்ம மறந்துருக்கலாம் சொல்லி நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். அவங்க திருப்பி நம்ம தான் மறந்துருப்போம், அவ கரெக்டா தான் ஞாபகம் வச்சிருப்பா அப்படின்னு நினைப்பாங்க.
ஹலோ, இப்ப அழுதாவே இல்ல. நான்
அவங்க ஒரு விஷயத்த மறந்துடுறாங்க, அதே விஷயத்த நம்மளும் மறக்கும்போது உனக்கு ஞாபகம் இல்லையா, ஏன் உங்களுக்கு ஞாபகம் இருந்திருக்கலாம்ல, சண்டை பெருசாகாது, ஏன் நீயும் மறந்துட்ட நானும் மறந்துட்டேன் அந்த மாதிரி.
நீங்க எப்பயாவது மறக்கிறதுக்கு ஒருத்தரை மறதிக்காரனாவே வச்சிருக்கீங்க.
பர்ஸை வச்சுட்டு போயிடுவார். நான் அதுலேருந்து அமௌண்ட்டை எடுத்துப்பேன். மறுபடியும் பர்ஸ் வேணும்னு சொல்லிட்டு வருவார். வந்து எடுத்து பார்த்துட்டு கரெக்டாக இருக்க மாதிரியே எண்ணிட்டு அப்படியே எடுத்துகிட்டு போயிடுவார். அதில் எவ்வளோ குறையா இருக்கு நல்லா அவருக்கு தெரியாது. இப்போ நான் கட்டிட்டு இருக்க சாரி அதில் தான் சார் எடுத்தது. அந்த மாதிரி சேவ் பண்ணி.
என்ன ஒரு பெருமை.
இவன் கொஞ்சம் டேஞ்சரான ஆளு.
என் மனைவி இதை மறக்க வேண்டும்.
யோசிச்சுட்டே இருந்தோம்னா நமக்கு இப்போ இருக்க மொமெண்ட்டும் நம்ம லூஸ் பண்ணிடுவோம்.
ஸோ அந்த கசப்பான அனுபவத்தை
மறந்துடலாம்.
நம்ம ட்ரை பண்ணாலும் அது மறக்க முடியல சில விஷயங்கள்லாம்.
முடியுமா? முடியாது.
நீ பஞ்சுவலா இருக்கனா, இப்போ ரிசப்ஷனுக்கு நீ லேட்டா தானே வந்த அப்படின்னு சொல்லி அது டக்குன்னு ஞாபகம் வருது. இன்னும் ஒரு 20 இயர்ஸ் ஆனா மறந்துடுவேன்னு நினைக்கிறேன்.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க முட்டா பயல.
ஆமா, என்ன 20 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்க மறந்தா என்ன, மறக்காட்டி என்னம்மா? ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்க, நீங்கள் மறக்காமல் இருப்பதை ஒரு துருப்பு சீட்டாக வைத்திருக்கிற வரை உங்கள் கணவரின் இயல்பு தன்மை பாதிக்கப்படும். ஞாபகங்கள் செரிஷ் பண்றது, இன்னும் நெகிழ்வாக உங்களை மாற்றுவது, உங்கள் கனத்த நேரங்களை இலகுவாக மாற்றுவதற்கான செரிஷிங் மூமெண்ட்ஸை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க.
இப்ப தெரியுதா அவனை எதுக்கு சேர்த்து வச்சிருக்கேன்னு?
உங்களுக்கு ஒரு செலக்டிவ் ஞாபகம் இருக்கே, அது
மறக்க விட மாட்டாங்க சார். அடுத்தடுத்து செஞ்சுட்டே இருக்காங்க. குழந்தையும் வச்சு மேனேஜ் பண்ணிக்கிட்டு வேலைக்கும் போயிட்டு நான் பண்ணது டாக்டரேட். டிகிரி வாங்குற டைம்ல கண்டிப்பா கூட இரு. அது எல்லாத்தையும் தாண்டி கடைசியில் அவங்க வரல.
ஏன் வரல?
யூசுவலா அவங்க ஆஃபீஸ்ல நடக்கிற அந்த மீட்டிங்.
எவ்வளவு கேவலமான பிறவிங்க இல்ல நம்ம.
நான் லைஃப்ல ஒன் டைம் தான் பிஹெச்டி டிகிரி வாங்குறேன். எனக்கு மேன்மேலும் அந்த நினைவுகள் வந்து ஒன்னுத்துலயும் அவங்க நம்ம கூட நிக்கல.
நான் பிஹெச்டி வாங்குறப்ப என் புருஷன் நிக்கல. இல்வாழ்க்கையும் கல்வியும் இது ரெண்டையும் ஈக்குவலா அவங்க எடுத்துட்டு போறாங்க. இது ரெண்டும் அவங்க வாழ்வுடைய பெரு முக்கியமான விஷயமா பாக்குறாங்க. இந்த இரண்டு பெரும் முக்கியமான விஷயத்துல நீங்க அருகில் இருக்கணும்னு நினைக்கிறீங்க, நீங்க நிக்கணும்ல.
கண்டிப்பா இருந்திருக்கணும் சார். வேலை சுச்சுவேஷன் அந்த மாதிரி ஆயிடுச்சு.
அறிவு கிட்ட முண்டம் எப்படியாடா பண்றது?
பேங்க்ல என் மனைவி பிஹெச்டி வாங்குறாங்க, இந்த ரெவ்யூ மீட்டிங் என்னால் அட்டன் பண்ண முடியாதுன்னு ஒரு மெயில் போட்டு பர்மிஷன் வாங்க முடியாதுன்னு மட்டும் சொல்லுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
இல்லை, கண்டிப்பா கிடையாது.
முடியல.
முடியும்.
அப்புறம்
என்னடா ஏ
மன்னிக்க முடியுதா இல்லையான்னு எனக்கு தெரியல. ஆனா உங்களுடைய பிஹெச்டி அவார்டுக்கு வராத மனுஷன் தான் உங்களை பிஹெச்டி வரைக்கும் படிக்கிறதுக்கு துணை நின்றுருக்காரு.
கண்டிப்பா.
அதை நீங்க காம்பன்சேஷனா எடுத்துக்கங்க.
கண்டிப்பா.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாம்பா.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.